உச்சநீதிமன்றத்துடைய கேன்டீனில் இந்த விழாவை ஒட்டி நாங்கள் இனிமேல் சைவம் தான் போட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க 10 நாளைக்கும். அது என்ன உச்சநீதிமன்றமா இல்லை உச்சநீதி மடமா? இந்த தேசத்திற்கு வந்து தந்தைகள் கிடையாது, மகன்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. இப்போ பாஜக மோடியை தந்தை என்று கொண்டாடுகிற அந்த பின்னணியில் இந்த தேசத்திற்கு தந்தையே கிடையாது அப்படின்னா பாஜகவினுடைய குரலுக்கு எதிராக நீங்கள் பேசுகிறீங்களா அல்லது மோடியை தந்தைன்னு நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கீங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறேன்னு சொல்லி 121 பேர் அவர் கூடுகிற இடத்துல கூடி செத்து போனாங்க. இப்போ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. 3000 பக்கங்கள், 11 குற்றவாளிகள். ஆனால் ஆச்சரியம் என்ன, எங்கேயுமே எஃப்ஐஆரில் குற்றப்பத்திரிகையில் போலே பாபாவுடைய பேர் கூட கிடையாது. நவராத்திரி விழா வருது. உச்சநீதிமன்றத்துடைய கேன்டீனில் இந்த விழாவை ஒட்டி நாங்கள் இனிமேல் சைவம் தான் போட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க 10 நாளைக்கும். அது என்ன உச்சநீதிமன்றமா இல்லை உச்சநீதி மடமா? சைவம் அப்படின்னா நீங்கள் என்ன பொங்கலும் புளியோதரை தான் போட போகிறீங்களா அப்படின்னு கேட்க வேண்டியிருக்குல்ல. உச்சநீதிமன்றம் வந்து மதச்சார்பின்மையை பாதுகாக்கக்கூடிய இடம். ஏராளமான மத பண்டிகைகள் இருக்குது, திருவிழாக்கள் இருக்குது. ஒவ்வொரு திருவிழாவுக்கும் நீங்கள் தனித்தனியாக மெனு போடுவீங்கன்னா இப்போ இந்தியாவுடைய மதச்சார்பின்மையை பாதுகாக்கிற இடம் உச்சநீதிமன்றம் தானா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. சில பேர் என்ன சொல்கிறாங்க, அது கேன்டீன் தானே, அதுக்கு எப்படி நீதிமன்றம் பொறுப்பாகும்னு கேட்குறாங்க. அந்த கேன்டீன் எங்கே இருக்குது? உச்சநீதிமன்றத்துடைய வளாகத்தில் இருக்குது. உச்சநீதிமன்றத்தை இந்திய மக்கள் எப்படி பார்க்குறாங்க? இந்தியாவுடைய மதச்சார்பின்மைக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அங்கே போனால் அது பாதுகாக்கப்படும் நினைக்கிறாங்க. இப்போ அந்த காம்பவுண்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கேன்டீன் வந்து உச்சநீதிமன்றம் என்பதற்கு பதிலாக அதை உச்சநீதி மடமாக மாற்றிருக்கு அப்படின்னா கவலைப்படத்தானே வேணும். அடுத்து மகாத்மா காந்தியினுடைய அந்த பிறந்த நாளை நாடு முழுக்க கொண்டாடி இருக்காங்க. வழக்கமாக பாஜகவில் ஒரு எம்பி இருக்கிறாங்க, கங்கனா ரணாவத்துன்னு, இந்த கட்சியினுடைய ஒரு புகழ்மிக்க எம்பி அவங்க. இந்த தேசத்திற்கு வந்து தந்தைகள் கிடையாது, மகன்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. அவங்க யாரை நினச்சி பேசுகிறாங்கன்னா அண்ணல் காந்தியை நினச்சி பேசுகிறாங்க. ஏன்னா இந்த நாடே காந்தியை தேச தந்தை அப்படின்னு கொண்டாடும். அதில் ஆர்எஸ்எஸ்க்கு பாஜகவுக்கு உடன்பாடு இல்லை. ஆகவே இந்த தேசத்திற்கு தந்தைகள் கிடையாது அப்படின்னு பேசியிருக்காங்க. அவங்கக்கிட்ட என்ன கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கு? பாஜக அண்மையில் இந்த நவீன இந்தியாவினுடைய தந்தை அப்படின்னு யாரை சொல்லியிருக்கு? மோடியை சொல்லியிருக்கு. இப்போ பாஜக மோடியை தந்தை என்று கொண்டாடுகிற அந்த பின்னணியில் இந்த தேசத்திற்கு தந்தையே கிடையாது அப்படின்னா பாஜகவினுடைய குரலுக்கு எதிராக நீங்கள் பேசுகிறீங்களா அல்லது மோடியை தந்தைன்னு நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கீங்களா அப்படிங்கிறதையும் இந்த கேள்வியோடு சேர்த்து நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு. காந்தியை ஒரு முறை கொலை பண்ணது ஆர்எஸ்எஸ். ஆனால் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் காந்தியை மீண்டும் மீண்டும் கொலை செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அப்படித்தான் கங்கனா ரணாவத்துடைய பேச்சை வந்து நாம் பார்க்க வேண்டியிருக்கு.
அடுத்து ஒரு முக்கியமான பிரச்சனை, இந்தியாவில் இருக்கிற மக்கள் என்ன நினைக்கிறாங்க, நாம் சாமானியனாக இருக்கிறத விட சாமியாராக இருந்தால் சட்டம் நமக்கு எப்போவுமே பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கோயம்புத்தூரில் இருக்கிற ஈஷா யோக மையம், அங்கே எங்களுடைய குழந்தைகளை கொண்டு போய் மொட்டை அடித்து எங்களை கூட பார்க்க விடாமல் பண்ணுறாங்கன்னு ஒரு தந்தை ஆட்கொணர்வு மனு ஹேபியஸ் கார்பஸை போட்டிருக்காரு. உடனே உயர்நீதிமன்றம் தலையிட்டு அங்கே போய் விசாரிங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்கன்னு காவல்துறையை அனுப்பி வைத்திருக்கு. உடனே ஈஷா யோக மையத்துடைய சர்வ வல்லமை பொருந்திய சாமியார் உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டாரு. உச்சநீதிமன்றத்துக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. அப்படியெல்லாம் அந்த காம்பவுண்டுக்குள்ள யாரும் போக முடியாது அப்படின்னு உயர்நீதிமன்றம் அனுமதித்த விசாரணையை உச்சநீதிமன்றம் தடுத்து இருக்கு. என்ன அப்படி வந்து அதிகாரிகள் போய் சோதனையிடக்கூடிய அளவிற்கு அங்கே என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுதில்லை, அப்படின்னா ஒரு பெரிய பாதுகாக்கப்பட்ட இடமா அப்படின்னு கேட்க வேண்டியிருக்கு. அடுத்து வந்து போலே பாபான்னு ஒரு சாமியார் உத்தரப்பிரதேசத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறேன்னு சொல்லி 121 பேர் அவர் கூடுகிற இடத்துல கூடி செத்து போனாங்க. இப்போ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. 3000 பக்கங்கள், 11 குற்றவாளிகள். ஆனால் ஆச்சரியம் என்ன, எங்கேயுமே எஃப்ஐஆரில் குற்றப்பத்திரிகையில் போலே பாபாவுடைய பேர் கூட கிடையாது. அவரை பார்க்கறதுக்கு தான் அத்தனை பேரும் கூடுனாங்க, 121 செத்து போனாங்கன்னா சாமானியர்களுக்கு சட்டம் பாதுகாப்பாக இல்லை, சாமியார்களுக்கு தான் பாதுகாப்பாக இருக்கு என்பதை மீண்டும் நிரூபித்துக் கொண்டே இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் தான் நாட்டில் நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு மக்கள் ரொம்ப கவலைப்படுறாங்க. பாஜக ஒரு வழக்கத்தை வச்சிருக்கிறாங்க. எங்கெல்லாம் நாங்கள் தோத்து போகிறோமோ, எங்கெல்லாம் எதிர்கட்சிகள் ஆட்சிக்கு வருதோ அங்கே இருக்கிற முதலமைச்சர்களை மிரட்டுறது, பணிய வைக்கிறது. ஜார்க்கண்டில் ஆரம்பித்தாங்க, அதுக்கப்புறம் டெல்லிக்கு போனாங்க, இப்போ வண்டி வந்து நேராக கர்நாடகாவில் நிற்குது. சித்தராமையா வந்து தகுதி நீக்கம் பண்ணணும்னு அமலாக்கத்துறை போய் ஒரு வழக்கை போட்டு அவரை தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அமலாக்கத்துறை ஆளுங்கட்சிக்கு ஆள் பிடிக்கிற வேலையை தான் செய்யுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு அதன் மேலே இருக்குது. அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாரு? மூடா அப்படிங்கிற Mysore urban development agency Siddaramaiah மனைவிக்கு சொந்தமான நிலத்தை வந்து அக்வயர் பண்ணுறாங்க. அதுக்கு ஈடாக சில மனைகளை கொடுக்குறாங்க. உடனே பாஜக தன்னுடைய பூத கண்ணாடியை வச்சு புலனாய்வு பண்ணி என்ன சொல்லிட்டாங்கன்னா, கொடுத்த நிலத்தை விட வாங்கின நிலத்துடைய மதிப்பு அதிகம், ஆகவே இது மிகப்பெரிய குற்றம் நடந்திருக்கு, அமலாக்கத்துறை வழக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சித்தராமையாவுடைய மனைவி வந்து நிலம் எங்களுக்கு வேண்டான்னு திருப்பி கொடுத்துட்டாங்க. இப்போ சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படின்னு எடுக்க முடியாது. அது மட்டும் இல்லை, இன்னொரு பிரச்சனை வெளியே வந்திருக்கு. என்னன்னா, பெங்களூர் டெவலப்மெண்ட் ஏஜென்சிங்கிற இடத்துல பாஜகவினுடைய எதிர்கட்சி தலைவர், கர்நாடகாவினுடைய எதிர்கட்சி தலைவர் முறைகேடாக நிலத்தை வாங்கியிருக்காரு, பயன்படுத்தியிருக்காரு. அப்போ அப்பவெல்லாம் கண்ணு தெரியாத அமலாக்கத்துறை எப்படி எதிர்கட்சி முதல்வருக்கு ஒரு பிரச்சனை வந்தால் மட்டும் அங்கே போய் நிற்கிறாங்க அப்படின்னா அது என்ன ஆளுங்கட்சியினுடைய அடியாளா அப்படி கேட்க வேண்டியிருக்கு தானே. இவ்வளவு கலேவரம் நடந்து கொண்டிருக்கிற கர்நாடகாவில் உயர்நீதிமன்றம் ஆச்சரியமான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கு. நிர்மலா சீதாராமன், ஆமாம், நம்முடைய புகழ்பெற்ற நிதியமைச்சர், அவங்க வந்து தேர்தல் பத்திரங்கள் என்ற பெயரால் சில கம்பெனிகளுக்கு ப்ரெஷர் கொடுத்து பணம் வாங்கினாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இதை ஒருத்தர் வழக்காக பதிவு பண்ணுறாரு.
உடனே நீதிமன்றத்துக்கு இந்த பிரச்சனை போகுது. உடனே மாண்புமிகு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? மாண்புமை நீதிமன்றங்கள், அதாவது வழக்கு பதிவு செய்யக்கூடியவர் பாதிக்கப்பட்டதாக இருக்கணும், அப்போ தான் இந்த விசாரணை என்பது உகந்ததாக இருக்கும், இல்லாட்டி விசாரிக்க கூடாதுன்னு அந்த விசாரணைக்கு தடை பண்ணிருச்சு. அப்போ இது வரைக்கும் எல்லா வழக்குகளையும் விசாரிக்கிறதுங்கிறது பாதிக்கப்பட்டவங்க கொடுத்த வழக்கின் அடிப்படையில் தானா, அவங்க போட்ட கேஸின் அடிப்படையில் தானா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்க வேண்டியிருக்கு. நீங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தால் என்னனாலும் பண்ணுவீங்க, எதிர்கட்சி தலைவர்களை பழி வாங்கணும்னா அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுப்பீங்க. அப்படின்னா வடிவேலு கேட்குற மாதிரி உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படிங்கிற மாதிரி பாஜக இன்றைக்கு ஒரு திரைமறைவு அரசியல் நடத்திட்டே இருக்கு.